நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு எம்மை நேரில் சந்தித்த ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று எம்மை நேரில் சந்தித்த சிவகாசி முருகபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், மதுரை வாசகி அவருடைய கணவர் அவர் இருவருக்கும், திண்டுக்கல் சின்னசாமி ஐயா அவர்களுக்கும், வேடசந்தூர் ராமசுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், ஸ்ரீலங்கா வசீகரன் அவருக்கும் அவர் சகோதரிக்கும் அவர் தாயாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு நமது காணொளியை நுழையலாம். நாம் இன்று இந்த பதிவிற்கான இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, அசுர வளர்ச்சியை தரும் பர்வதா யோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக யோகம் என்றாலே கூடுதல், இணைதல், சேருதல் என்று பொருள். ஒரு ஜாதகன் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, பெரிய சந்தோஷத்தை, பெரிய செல்வங்களை, பெரிய புகழை அடைய வேண்டும் என்றால் அதற்கு யோகம் அவசியம் தேவை. யோகமில்லா ஜாதகம் எவ்வளவு அறிவிருந்தாலும், எப்படிப்பட்ட உழைப்பிருந்தாலும், எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தொட முடியாது. பெரிய வெற்றியை தொட வேண்டுமென்றால் ஒரு அரிய யோகம் அவர் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அந்த யோகம் நடைமுறைக்கு வர வேண்டும். அந்த யோகம் பலம் வாய்ந்தாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த யோகம் முழு பலனை தரும். ஸ்க்ரீனில் இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிறந்தவர். ஒம்பது ஐம்பத்தொன்று ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய பதினேழு வருட வாடிக்கையாளர். அடியேன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம், எனது அனுபவங்களை பகிர்ந்து வருவதற்கு இந்த வலைதளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு தளம். சரி, என்னிடம் ஒரே நாளில் வந்து பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு, நடைமுறை பார்ப்பதற்கு கொஞ்சம் அரிது. தொடர்ந்து வரும்பொழுது மட்டும்தான் என்ன சொல்லியிருக்கிறோம், என்ன நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒரே நாளில் எந்த ஜோசியரையும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு ஜோதிடரும் தன்னிடம் வரும் வாடிக்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அவருடைய ஜோதிட அறிவு, ஜோதிட திறமை, அவருக்கு நடக்கும் திசா புத்தி, வந்து வரும் நபருக்கும் தனக்கும் உள்ள ஒரு தாராபலன், அனுபவம், சுருதி, யுக்தி அனைத்தும் சேர வேண்டும். தெய்வருள் அவசியம் வேண்டும், குருவருள் அவசியம் வேண்டும். ஒரு ஜோதிடர் தன்னுடைய துறையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் குருவருளும் வேண்டும், திருவருளும் வேண்டும், இறையருளும் வேண்டும். இந்த மூன்றும் இருந்துவிட்டால் அவர் தொடர்ந்து வெற்றியை சந்திப்பார். இதில் மாற்று கருத்தில்லை. சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள். ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஒம்பது ஐம்பத்தொன்று ஏஎம். இவர் பிறந்த லக்கணம் வந்து பார்த்தீங்களா, மேச லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான், லக்கணத்தில் சுக்கிர பகவான். லக்கணத்துக்கு ஐந்தாம் எட்டில் கேது, லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் துலாத்தில் சந்திரன், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் சனி பகவான், லக்கணத்துக்கு பத்தில் புதன், லக்கணத்துக்கு பதினோராம் எட்டில் சூரியன் ராகு. இவர் பிறந்த நட்சத்திரம் சித்த நட்சத்திரம், பாதம் மூணாம் பாதம், ராசி துலா ராசி, சந்திரன் வர்க்கோத்தமம். அப்படி நவாம்சம் பார்த்தீங்களா, நவாம்ச துலா லக்கணம், துலா ராசி, தனுசில் கேது பகவான், மேஷத்தில் சூரியன் உச்சம், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சுக்கிரன் சனி பகவான் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன். இவர் பிறக்கும்போது செவ்வாய் மகாதசை இரண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தோரு நாள் இருப்பு. இன்றைய காலகட்டம் சனி திசையில் சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கிறது. சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பாடல். அடியின் அடிக்கடி சொல்ல சொல் சொல்லுங்கிறது தான். பா சுருதிகள் என்ன சொல்கிறதோ, சுருதிப்படி கிரகம் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. சரி, அந்த பாடல் தெரிஞ்சுக்குவோம், சுருதி என்ன சொல்லி தெரிஞ்சுக்குவோம். இது அற்புதமான பாடல், நான்கு வரி பாடல் தான். மன்னிய ஜன்மம் முன்பின் மனைக்கிறைவர் கூடி பன்னு கேந்திரத்தில் இருக்க பர்வதா யோகம் என்பர். மின் அணையாருக்கு நேயன் வெகு சௌக்கியவான் வேந்தனாம் துண்ணிய கீர்த்தியுமுள்ளான் துரகாதிபதியுமாவான் என்பது பாடல்.
அந்த பாட்டை மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்க. மன்னிய ஜன்மம் முன்பின் மனைக்கிறைவர் இருவர் கூடி பண்ணும் கேந்திரத்தில் இருக்க பருவதா யோகம் என்பர். மின்னணையாருக்கு நேயன் வெகு சௌக்கியவான் வேந்தனாம் துண்ணிய கீர்த்தியுமுள்ளான் துரகாதிபதிமாவான் என்பது பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் அந்த பாட்டு சாரன்னு கேட்டிங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு முன்பின் அதிபதி இரண்டாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் கூடி லக்கணத்திலோ லக்கணத்துக்கு நாலுலேயோ லக்கணத்துக்கு ஏழுலேயோ லக்கணத்துக்கு பத்தில் இருந்தால் இருந்துவிட்டால் என்ன பலன்? மின்னணையாருக்கு நேயன், பெண்களுக்கு அழகான பெண்களுக்கு நேனார், பெண்களுடைய பாசமுடையவன். உதாரணத்துக்கு தாய் பாசம், சகோதர பாசம், காதலியின் பாசம், மனைவியோட பாசம், ம தன்னுடைய சகோதர தன்னுடைய மக்களை மகளோடைய பாசம், இது மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் நல்லவனாக இருப்பார். அந்தந்த அவருடைய தகுதி, அம்மாவுக்கு பிடிச்ச பையன், தங்க அக்காவுக்கு பிடிச்ச பையன், தங்கைக்கு பிடிச்ச பையன், அல்லது மனைவிக்கு பிடிச்சவர், தன் குழந்தைக்கு பிடிச்ச, அது மாதிரி பெண்களுக்கெல்லாம் இவர் நேயன், நல்லவன் என்று பொருள். ஒன்றாச்சுங்களா? அடுத்து பாருங்க, வெகு சௌக்கியவானம் அப்படின்னா இவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள், மகிழ்ச்சி அதிகம் இருக்கும், வெற்றி அதிகம் இருக்கும். வெகு சௌக்கியவானம், இவனுக்கு தே இவனுக்கு தேவையான அடிப்படை அனைத்துமே அளவுக்கு அதிகமாக கிடைத்துவிடும். ஆச்சுங்களா? அடுத்து பாருங்க, வேந்தனாம். வேந்தன்னா ஒரு அரசங்கசமாக இருப்பான். அவனுக்கு எல்லாமே ஆரோக்கியமான உடம்பு, நல்ல தெளிவான அறிவு, பொருளாதாரத்தில் மேன்மை, ஆளடிமை அனைத்தும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதுதான் வேந்தனுக்கு ச வேந்தன் அது வேந்தனுக்கு சமானவன். துண்ணிய கீர்த்தி முள்ளோன் அப்படின்னா புகழுடையவன். இவனை பொறுத்தளவு ஜாதகரை வந்து இப்படி இருந்துட்டா அந்த ஏரியாவில், அதாவது உலக புகழ், நாட்டு புகழ், அந்த அவர் அவர் ஊரை சார்ந்த அனைத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மைலுக்கு அவர் சொன்னால் தெரியுங்கிற அளவுக்கு ஒரு புகழ். அப்போ துண்ணிய கீர்த்திமால் கீர்த்தியும் உள்ளான். துரகாதிபதினா வீட்டில் வந்து குதிரை இருக்கணும். அந்த காலத்தில் குதிரை, இந்த காலத்தில் ஒரு வண்டி. இவர் போனால் வீட்டில் ரெண்டு வண்டி எப்போ இருக்கும். இவர் இவர் வெளியில் போனார்னா பின்னாடி நாலு வண்டி வரும். அதாவது அரசியல்வாதியாக இருக்கிறார். இவருடைய கேள்வி வந்து நான் அடுத்து எம்எல்ஏ ஆவேனான்னு கேள்வி. அந்த அரசியல் தொடர்பு இருக்கார். செல்வாக்கு பஞ்சம் இல்லை. தன்னுடைய உழைப்பாலையும் முயற்சியாலையும் நிலம் வாங்கியிருக்காரு, வீடு கட்டியிருக்காரு, ஆட்கள் நிறையா வச்சுருக்கிறாரு, தொழில் சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. அதுக்கு காரணம் இந்த குரு அற்புதமான திசை. பாட்டை பாரு, மீண்டும் பாருங்க. மன்னிய ஜன்மம் முன்பெண் மனைக்கிறைவர் கோடி பண்ணும் கேந்திரத்தில் இருக்க பர்வதா யோகம் என்பர். மின்னணையாருக்கு நேயன் வெகு சௌக்கியவான் வேந்தனாம் துண்ணிய கீர்த்தியுமுள்ளோன் துரகாதிபதியுமாவான் பாடல். இவர் இந்த பாடல் அனைத்துமே கிடைச்சிருக்கணும். அதுக்கு என்ன காரணம் கேட்டால் கிரக அமைப்பு. அது மட்டும் போதுமா? திசா புத்தி வர வேண்டும். இவர் இரண்டாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். பன்னிரெண்டாம் அதிபதி யார்? குரு பகவான். ரெண்டு பேர் கூடி கூடிட்டாங்க. எங்கே இருக்காங்க? லக்கணகத்தில் அமர்ந்திருக்காங்க. லக்கணகத்தில் அமர்ந்திருக்காங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி பாருங்கள். ஒரு ஜா இந்த பாடல் படி பார்த்தா லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியும் லக்கணத்தில் இருந்தாலும் அந்த லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும். லக்னாதி கெட்டாருன்னா யோகம் இல்லை. இப்போ நாலு இருக்காங்க ரெண்டு பேரும். நாலாமது கெட்டுப்பட்டார், யோகம் இல்லை. ஏழில் இருக்காங்க, ஏழாமது கெட்டுப்பட்டார், யோகம் இல்லை. பத்தில் இருக்கார், பத்தாமது கெட்டுப்பட்டார், யோகம் இல்லை. கெட்டுப்பட்டால் என்ன? நீசமடைதல், அஸ்தமாகுதல், வக்கரமாகுதல், பாதஸ்தானத்தில் இருக்கிறது, இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த ஸ்தானம் கெட்டு போச்சு, அந்த ஸ்தானம் கெட்டு. இப்போ இவர் பார்த்தீங்களா லக்கணத்தில் இருக்கார், லக்னாதி கெடவில்லை. இது இந்த பாட்டை பயன்படுத்துறது முக்கியமான சமாச்சாரம். ஒன்று நான்கு ஏழு பத்தில் இந்த மாதிரி கிரகம் அமைஞ்சிட்டா யோகம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வீடு தந்தவர் வலுவாக இருக்கணும், சாரம் தந்தவர் வலுவாக இருக்கணும். அந்த ரெண்டு கிரகத்தையும் ஏதாவது ஒரு சுபக்கிரகங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு. இது பாருங்க, எல்லாமே அமைஞ்சிருக்கு. லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி குரு பகவான், ரெண்டு பேரும் சேர்ந்து அமைஞ்சிருக்காங்க. அதனால் ஜாதகருக்கு வந்து லக்கணத்தில் வந்து லக்னாதி ஒம்பது இருக்கார். அப்போ ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த திசை, அதாவது செவ்வாய் திசை பிறக்கும்போது ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ராகுச பதினெட்டு வருஷம். இவர் குரு திசை குருபத்திலே marriage ஆயிடுச்சு சொல்கிறேங்க. இப்போ அதை இப்போ இந்த பாடல்படி அமைஞ்சிருச்சு. லக்னாதி பலமாக இருக்கார். இவருடைய தொழில், பொருளாதாரம், புகழ், இளமை திருமணம், ரெண்டு குழந்தை அனைத்து சிறப்பாக இருக்கும். ஆள் அழகாக இருப்பார். எந்த பொண்ணு பார்த்தாலும் ஆசை உள்ளது. ஆள் இளமை தோற்றத்தோடு இருப்பார். நல்ல குண்டு முகம், செவந்த நிறம், உடல்வாகு அருமையான உடல்வாகு, ஒழுக்கமான பையன். எனக்கு ஒரு பதினேழு வருஷம் அனுபவம், பதினேழு வருஷம் தொடர்பு இருக்குது. ஏன்னு கேட்டு என்னகிட்ட கேட்டு செய்வார். இந்த பாட்டை அப்போவே பாடி சொன்னோம், உங்களுக்கு யோக ஜாதகம், நீங்கள் வந்து பூமியால் செல்வம் கிடைக்கும், பூமியால் செல்வம் கிடைக்கும், பொது வாழ்க்கைக்கு போவீங்க, தொழில் சிறப்பாக ஒட்டும், இளமை திருமணமாகும். இவர் குரு குருபத்தில் வந்து காதல் வரும்னு சொன்னோம். காதல் வந்து கல்யாணம் முடித்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பாருங்கள், இப்போ இந்த ஒரு பாடல் சொல்லிட்டோம். அதை விட ஜாதகன் ஒழுக்கமானவன், பிறந்ததுக்கப்புறம் செல்வாக்கு வருங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நன்னிய ஜனனக்கோளும் நலங்கோல் ஒன்பான் கோளும் ஒன்னிய ஸ்தானத்தில் இருக்க ஆண்டில் மாறி நிற்க புண்ணிய மறையோ நோக்க பிறந்த செய்க்கு மண்ணிடை வார் வருநாள் தொட்டு மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வே அப்படின்னு ஒரு பாடல், அருமையான பாடல். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே வீட்டில் இருந்தாலும் அல்லது பரிவர்த்தனை விட்டிருந்தாலும் அந்த திசை வந்துட்டால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமே.
மண்ணிடை வருணான் தொட்டு மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வே. படிப்படியாக முன்னுக்கு வந்துட்டே இருப்பாங்க. இவருக்கு இரண்டு பல் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஜாதகருடைய தரத்தை உயர்த்துறதுக்கு, பொருளாதாரத்தை கூட்டுறதுக்கு, செல்வாக்கை பெருக்கிறதுக்கு ஜாதகம் சரியாக அமைந்திருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழில் சந்திரன் இருந்து அவர் சுபக்கரங்களை பார்த்துட்டா அழகான மனைவி வருவாங்க, இளமை திருமணம் ஏற்படும். ல இவருக்கு வந்து க குருவில் குரு புத்தியிலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம். ஆள் ஒரு வயசுக்கு மேலே தோற்றத்தோடு இருப்பார், ஆள் அழகாக இருப்பார். பொண்ணுக்குன்னு அலையவே இல்லை. பொண்ணு ப பொண்ணை பார்த்தாரு, அந்த பொண்ணு இவரை பார்த்துச்சு. ரெண்டு பேருமே வந்து பெரியவங்கிட்ட சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்க. ஒரே இனத்தில் கல்யாணம், ஒரே ஊரில் கல்யாணம். பொண்ணு அருமையான பொண்ணு. இன்றைக்கி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. முதல்ல பெண், அடுத்து பையன். அதாவது ஏழாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தால், ஏழாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால், பாக்கியாதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் அவளுக்கு இளமை திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு பாருங்கள், இரண்டாமது யார்? சுக்கிர பகவான். ஏழாமது யார்? சுக்கிர பகவான். அவர் யாரோட சேர்ந்திருக்காரு? குருவோடு சேர்ந்திருக்கார். குரு யார்? பாக்கியாதிபதி. திருமணத்துக்கு பிறகு படப்படப்பட முன்னேற்றம். இந்த பதினஞ்சு வருஷத்தில் நல்ல வளர்ச்சி, பல கோடிகள் சம்பாதிக்கு தவிச்சிட்டார். இவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதிக்கு பாக்கிய தொடர்பு இருந்தால் என்கிட்ட வந்து கேட்பார், ஐயா உங்களுக்கு குரு சனந்துட்டு இருக்குது, பூமி வந்தால் வாங்கி போடுங்க, பூமி தொழில் செய்யுங்கன்னு சொன்னோம். ரயில் நுழைஞ்சவருக்கு வந்து உச்சத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட இந்த குருசை பல கோடி சம்பாதிக்க வச்சிருக்கு. ஒன்றுமில்லை, ஒரு ஏக்கரை வாங்குவார், ஐம்பது லட்சத்துக்கு வாங்கினாருன்னா அடுத்த மூணு மாதத்துல ஒரு கோடி, இருபது லட்சம் வாங்கினாருன்னா அடுத்த ஆறு மாதத்தில் ஒரு ஐம்பது லட்சம், இப்படி டபுள் டபுளாக லாபம் கிடைக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்த காரணமே பாக்கியாதிபதிக்கு இரண்டாமை தொடர்பு இருந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டாருன்னா பூமியால் பெரும் செல்வம். இப்படி அந்த யோகம் இருக்கு இருக்கு. சரிங்க, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தை சுபரில் அமர்ந்து திசாபத்தி வந்துட்டால் அவங்க அழகாகவும் இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க, இளமையாக இருப்பாங்க, யோகத்தோடு இருப்பாங்க, லக்னாதி கெடாமல் இருக்கும். ஒரு துணை விதியாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி கூடிட்டா அவளுக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக உண்டு. இவருக்கு பாருங்கள், ஐந்தாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்களா சூரிய பகவான், ஏழாம் யாருன்னு கேட்டால் சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி குரு. இப்போ வந்து சுக்கிரன் குரு லக்கணத்திலிருந்து சூரிய மூணாம் முறையை பார்த்துருவார். யாரை? சுக்கரனை பார்த்துருவார். அப்போ இவங்களுக்கு குரு திசையில் குரு புத்தியில் காதல் திருமணம். இதில் வந்து குரு பகவான் கெடாமல் இருக்கிறனால, ஸ்தானபலத்தை இழக்காமல் இருக்கிறனால, இரண்டாம் அதிபதி கெடாமல் இருக்கிறனால இவங்களுக்கு பெரியவங்களாக பார்த்து பண்ணி வச்சிட்டாங்க. பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு, பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, கட்டிக்க விருப்பம், ரெண்டு குடும்பத்திலும் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு கல்யாணத்தை ஒத்துக்கிட்டு பண்ணி வச்சிட்டாங்க. அப்போ காதல் அண்டு இப்போ அரஞ்ச போயாச்சு. அது காரணம் ஐந்து ஏழு ஒம்பது கூடி அல்லது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்து மறையாமல் இருந்தால் பெரியவங்க அனுமதியோடு marriage ஆகும். அது மறைந்து விட்டால் அஷ்டமாய் தொடர்பு வந்துட்டால் அது கா க திருமணத்தில் கலகம், குழப்பம், வருத்தம் எல்லாம் நடந்துடும். இவங்களுக்கு அப்படி இல்லை. ஒன்பது ஏழு இரண்டு ஏழு எல்லாம் கலந்து லக்கணத்தில் இருந்தனால சிறப்பு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோடு சம்மந்தப்பட்டிருக்கார், ஒம்போதில் இருக்கார். இப்போ ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு முக்கியமாக, அருமையான கேள்வி, எல்லாம் சொன்ன கேள்வி தான். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தால் தந்தைக்கு ஆபத்து உண்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அப்பா போகும்போது பாடி, போகும்போது டாடி, வரும்போது பாடின்னு சொல்லுவேன். ஒம்பது சனி செவ்வாய் இருந்தால் ஷோர் பார்க்காம இருந்தான். ஆனால் இவருக்கு செவ்வாய் திசையில் அப்பாவுக்கு ஒரு கண்டம் கொடுத்துச்சு, ஆனால் ஆயில் போகலை. அவங்க அப்பா என்ன இருக்கிறாரு. இப்போ சமயத்தில் அவங்க அப்பாவுக்கு சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து, ஒரு ஜாதகத்தில் ஒம்பது சனி செவ்வாய் இருந்து குரு பார்த்துட்டாருன்னா அவங்களுக்கு வந்து சனி சலக்கும் போது பக்கவாதம் வந்துடும். இவங்க அப்பாவுக்கு இப்போ நரம்பத்தில் செயல்பட்டு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சனி திசையில் சனி புத்தி அவங்க அப்பாவுக்கு கடுமையான துன்பத்திலும் சொல்லியிருக்கிறோம். எதுக்கு சொன்னால், திசா புத்தி பலன் சொல்லும்போது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டு திசை வந்துட்டால் அந்த தந்தைக்கு ஆபத்தை கொடுக்கும். குரு பார்த்தாருன்னா ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்கும். ஆனால் செவ்வாய் ஏறு ஏ பிறக்கும்போது செவ்வாய் இருந்து செவ்வாய் இருந்து செவ்வாய் வரும்போது அப்போ குரு பார்த்தனால அவருக்கு வந்து ஆயுள் இருந்துச்சு. இப்போ வயசு கூடிக்கிச்சு, குரு திசையில் ஒன்றும் தப்பு வரல. இப்போ சனி சனி புத்தி நடந்ததுக்கு நோய்க்கு ஆயுளாக இருக்கார் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு நான்காம் சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அவர் வர்க்கோத்தம் பெற்று செவ்வாசார் லக்னாதிசாரம் பெற்று வர்க்கோத்தம் பெற்று அவரை சுபக்கரம் குரு சுக்கிரன் பார்க்கறனால திருமணம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வீடு கட்டியிருக்கார். அருமையான வீடு, மாளிகை மாதிரி வீடு கட்டியிருக்கார். வாகனத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்போ நான்காவது யாருக்கெல்லாம் வர்க்கோத்தம் பெற்றிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சுபக்கரம் பார்க்கப்படுறதோ அவங்களுக்கு வந்து தாய் சுகம் இருக்கும், பூமியால் யோகம் உண்டு, மனையால் யோகம் யோகம் உண்டு, வாகனத்தால் யோகம் உண்டு. இவருக்கு தேய்பிறை சந்திரனா இருந்தால் கூட ஸ்தான பலத்தை இழக்காதனால சுபக்கிரகங்கள் பார்க்கறதுனால பெரிய பாதிப்பை தரவில்லை. ஐந்தாம் இடத்துல கேதிருந்து ஐந்தாம் அதிபதி பாதகஸ்தானம் ஏறி ஐந்தாம் அதிபதி ராகு தொடர்பு இருக்கிறனால இவருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்துச்சு, பின்னாடி பையன் ஒன்று. ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, குரு பகவான் ஆண் ராசியில் இருக்கிறனால, லக்னாதிபதி செவ்வாயா வந்து ஆண் ராசியில் இருக்கிறனால இவருக்கு ஆண் குழந்தை உண்டு. ஆனால் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணம் ஐந்தில் கேது இருந்தால் முதல்ல பெண் குழந்தை பிறக்கும். ஐந்தாம் அதிபதி அடிராசியில் இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இவருக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து சனி வீட்டில் இருக்கார், ராகு கூடிட்டார். அவர் பார்வை வந்து ஏழு லக்கண ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால குழந்தை பாக்கி உறுதியாக கிடைச்சிது. ஐந்தாம் அதிபதி லக்க ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் லக்னாதி தொடர்பு வந்துட்டால் அவங்களுக்கு வாரிசு உறுதியாக உண்டு. ஜாருக்கு பாருங்கள், லக்கணத்தை லக்கணத்தில் குரு இருந்து அஞ்சாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்த்துறாரு. சூரிய பகவான் வந்து பார்த்தீங்களா ஐந்தாம் அதிபதியை வந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துறாரு. லக்னாதி செவ்வாய் வந்து குருவோட தொடர்பு பெற்று ஐந்தாம் இடத்தை பார்த்துறாரு. இப்படி அனைப்பு இருக்கும்போது இவருக்கு ஆண் வாரிசு நிச்சயம் உண்டு. கிடைச்சது ஒரு பொண்ணு ஒரு பையன். ஒரு ஜாதகத்தில் எப்போவுமே யோகத்தை பற்றி பேசும்போது அந்த யோகம் தரக்கூடிய இறங்கு வலிமையாக இருக்குதான்னு பார்க்கணும், வீடு கொடுத்துரு வலிமையாக இருக்கான்னு பார்க்கணும், திசாபதி நாமதி வருதான்னு பார்க்கணும். இதெல்லாம் இப்படி அமைஞ்சிட்டா அந்த ஜாதகத்தில் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல்படி இவருடைய வாழ்க்கை தரமாகவும் உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாக இருக்கின்ற கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம்.
அடியேன் சொல்லும் வாசகம் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.